வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலில் இன்று ஜம்பை Tiruvannamalai யிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் மணலூர்பேட்டையிலிருந்து மேற்கு நோக்கி நாலு கிலோமீட்டரில் உள்ளதுதான் இந்த ஜம்பை அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் ஆலயம். தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்திலே அழகாக வீற்றிருக்கும் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் சோழர் காலத்தில் கட்டப்பட்டது என்று கூறுகிறார்கள். ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தின் உள்ளே நாம் நுழைந்தவுடனே அதனுடைய கம்பீரம் க கருங்கற்களால் கட்டப்பட்ட அந்த அற்புதமான கோவில் பிரமிப்பாக இருந்தது. Tiruvannamalai யில் தெற்கு நோக்கி அடுத்ததாக அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துக்கு அடுத்ததாக இந்த ஆலயம் போற்றப்படுகிறது. நாம் செல்லும் நேரத்திலே பிரதோஷ பூஜை நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த பூஜை எப்படி சிறப்பாக செய்திருப்பார்கள் என்று காணும்போது பிரமிப்பாக இருந்தது.
விநாயகர் பெருமானே.
ஊர் ஆன்றோர்கள் பெரியோர்கள் சேர்ந்து இந்த பிரதோஷத்தை அற்புதமாக பூஜையை நடத்தி கொண்டிருந்தார்கள். நந்தி பகவானுக்கு முன்னாடி விநாயகர் சிலை, முருகர் சிலை மற்றும் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் சிலை நந்திக்கு முன்பாக வைத்து அலங்கரித்து ஒரு சேர நந்தி பகவான் பார்க்கும்படி நேரு நேருக்கு நேராக அம்மையப்பனையும் விநாயகரையும் முருகர் சிலையும் வைத்து அபிஷேகம் செய்து உடனுக்குடன் நந்திக்கும் அபிஷேகம் செய்து வேலுக்கும் அபிஷேகம் செய்து தீப ஆராதனைகள் மேற்கொள்ளு மேற்கொண்டு பார்ப்பதற்கு அவ்வளவு மனதிற்கு இதமாக இருந்தது. அபிஷேகங்கள் உடனுக்குடன் ஆராதனை, உடனுக்குடன் அந்த இடத்தை சுத்தம் செய்து கொடிமரம் கம்பீரமாக காட்சியளிக்கிறது.
இந்த கோவிலினுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா,
முருகா
ஜம்புகேஸ்வரர் நிலம்,
முருகா
நீர், நிலம், நெருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், வாயு, அஞ்சு பஞ்சபூதங்கள்.
அரோகரா.
இதில் இந்த ஸ்தலம் வந்து திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் அவர்களுடைய பேராலேயே இந்த ஆலயம் நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்திலே புதிய கிணறு, புதிய போர்வெல் அமைக்க இந்த ஆலயத்தை மக்கள் அணுகுவார்கள். சுவாமியை வணங்கி பிரார்த்தனை செய்து கிணற்றில் தண்ணீர் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். அது மட்டுமல்ல, பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது முருகர் சன்னிதானத்திற்கு அருகிலே சேஷாதேவி என்ற அம்மன் இருக்கிறார்கள். அந்த சேஷாதேவி அம்மனை வணங்கும்போது அங்கிருந்த பூஜாரி சொல்லுகிறார், இந்த அம்மனுக்கு கும் குங்கும அர்ச்சனை செய்து சிறப்பு பூஜை செய்து திருமண தடை உள்ளவர்கள், திருமண தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து சேஷாதேவி அம்மனை பூஜித்து சிறப்பு பூஜை செய்த பிறகு ஓரிரு மாதங்களிலேயே திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கிறது என்பது படித்து கூறுகிறார்கள். அதனால் இங்கு திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து இந்த சேஷாதேவி அம்மனை வணங்குகிறார்கள். மேலும் ஒரு முறை ஒரு விவசாயி தண்ணீர் கிடைக்காமல் பயிரிட முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா இறைவா
கிணறு வெட்டியும் தண்ணீர் வராத நிலையிலே இரவு முழுதும் சுவாமியினுடைய கோபுரத்து வாசலிலேயே உட்கார்ந்திருந்து மறுநாள் காலையிலே சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்து வேண்டி மறுநாள் போய் கிணற்றை வெட்டினார்.
போற்றி, போற்றி, பார்வத தாயே போற்றி.
அப்பொழுது அபரிதமான தண்ணீர் அந்த கிணற்றிலே கிடைத்ததாக ஒரு வரலாறு கூறுகிறார்கள். இது முன்னொரு காலத்தில் நடந்தது. அப்படி தண்ணீர் கிடைக்க புதிய போர் போட்டாலும் தண்ணீர் கிடைக்க சுவாமி ஜம்புகேஸ்வரரை, நீராக இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரரை வணங்க நீர் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் பாருங்கள், நந்தியும் சுவாமியும் நேருக்கு நேர். அற்புதமான அந்த நந்தியினுடைய இரண்டு கொம்புகளுக்கு நடுவிலே சுவாமியை வணங்க வேண்டும் என்று கூறுவார்களே, அப்படி இங்கே நந்திக்கு நேராக அம்மையப்பனை வைத்து அலங் பூ அபிஷேகம் செய்து பூஜை செய்து வணங்குகிறார்கள். அவ்வளவு பார்க்க பிரமிப்பாக இருந்தது. மேலும் இந்த கோவிலிலே தெற்கு தென்கிழக்கு மூலையிலே மகா காளியம்மன் இருக்கிறார்கள்.
அரோகரா
ராஜேந்திர ராஜராஜ சோழன் வெற்றி பெற்ற பிறகு இந்த அம்மனுக்கு வந்து பூஜை செய்து வணங்கிவிட்டு சென்றதாக ஒரு வரலாறும் உண்டு.
அரோகரா.
இந்த கோவிலினுடைய சிறப்பு மூன்று ராஜாக்கள் சேர்ந்து கட்டியதாக கூறுகிறார்கள்.
ஜம்புகேஸ்வரருக்கு, அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரருக்கு, அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரருக்கு, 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 அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரருக்கு அரோகரா அரோகரா.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிரதோஷ நாயகர்களாக அம்மையப்பனை சுமந்து உள்பிரகாரத்தை சுவாமியினுடைய உள்பிரகாரத்தை சுற்றி வருகிறார்கள். எட்டு திசையிலும் நின்று விளக்கே தீபாராதனை செய்து உள்பிரகாரத்தை சுற்றி அழைத்து வந்து சுவாமியை அழைத்து வந்து மீண்டும் நந்திக்கு முன்பாக வைத்து வணங்குகிறார்கள்.
ஜம்புகேஸ்வரருக்கு, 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 அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரருக்கு, அகிலாண்டேஸ்வரி.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது உள்ள பிரகாரத்தை சாமியை சுமந்து சுற்றி கொண்டு வருகிறார்கள் பக்தர்கள். பாருங்க, இந்த கோயில் எவ்வளோ விஸ்தாரமாக இருக்குது பாருங்க. ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்துக்குள்ள இப்படி ஒரு கோவில். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
முருகா அண்ணாமலைக்கு அரோகரா
இது அம்மன் அம்மனுடைய நந்தி கொடிமரம். அதுக்கு நேராக விளக்குறது பாரு, அதுதான் வந்து அந்த காளியம்மன், மகா காளியம்மன் ஆலயம்.
அரோகரா.
சுற்றி முடித்து தீபாராதனை செய்கிறாங்க.
ராஜகோபுரம் கம்பீரமாக இருக்கக்கூடிய கொடிமரம். சுவாமியை இறக்கி வைத்து கொடையை உள்ளே எடுத்து செல்கிறார்கள். இறக்கி வைத்த பிறகு தீபாராதனை செய்து வழிபாடு நடக்கிறது.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அம்மனுடைய நேர் கோபுர கலசம்
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா.
பாருங்க, எவ்வளோ இந்த மாடம் சுற்றி மாடங்கள் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க கோவில். இவர் ஒரு பூஜாரி. சாமியினுடைய கோபுர கலசம், நேர் கோபுர கலசம், ஜம்புகேஸ்வரருடைய நேர் மேல் கோபுர கலசம். எப்பவுமே சொல்லுவாங்க, எந்த கோவிலுக்கு போனாலும் கோபுர கலசத்தை, சுவாமிக்கு நேர் இருக்கக்கூடிய கோபுர கலசத்தை வணங்கணும். இவங்க தான் சேஷாதேவி அம்மன். இந்த அம்மனை வணங்கினா தான் திருமண தடை நீங்கும், திருமண தோஷம் நீங்கும். முருகப்பெருமான் ஆலயம், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியர்
இந்த சேஷாதேவி அம்மனை வணங்கி குங்கும அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்து கொண்டால் கல்யாண தோஷம் விலகி கல்யாணம் சீக்கிரம் நடக்கும் என்பது ஒரு ஐதீகம்.
சுப்பிரமணியர் சேஷாதேவி அம்மனை வணங்கிக்குங்க, திருமண தடை நீங்கும்.
இது ஒவ்வொரு கல்யாணம் ஆகாதவர்களும் இங்கு வந்து அம்மனை வணங்கி செல்கிறார்கள்.
சேஷாதேவி தாயே போற்றி. முருகா.
எனவே எல்லோரும் வந்து சேஷாதேவி அம்மனை வணங்கி திருமண தடை நீங்க அழைக்கின்றோம்.
இது வந்து சுவாமியுடைய கோவில் உள் தோற்றம் உள்ளே நம்ம பார்க்குறோம். இது வந்து சுவாமி கருவறைக்கு போகக்கூடிய இட வழி. நவகிரகத்தை சுற்றி வர்றாங்க. விநாயகர் கருவறைக்கு போகக்கூடிய வழிக்கு முன்னாடி கருவறை, சுவாமிக்கு கருவறைக்கு உள்ளே செல்லக்கூடிய வழி. முருகர் மணி அங்கே முன்னாடி ராஜகோபுரத்துக்கு முன்னாடி மணி, பெரிய மணி கட்டியிருக்காங்க. அந்த மணி அடித்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஓசை. பைரவர் மாலை வந்து இரவு ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் சுவாமி இருந்து நாம் சுவாமியை பார்த்துட்டு இப்போ அம்மன் சன்னிதானம் இது. விளக்கால ஜொலிக்குது பாருங்க.
இது மகா காளி அம்மன். இவங்க தான் சோழன் வந்து வணங்குதா ஐதீகம். குழந்தைங்கள்லாம் வந்து கோவில் உள்ளே வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைகள் வரை கோவிலுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறீங்க. இது அம்மன் சன்னிதானம். அம்மன் சன்னிதானம் சாமி கும்பிட்டு அம்மாவை வணங்கிட்டு வெளியே வராங்க. அகிலாண்ட அகிலாண்டேஸ்வரி அம்மன் அகிலாண்டேஸ்வரி அம்மனுடைய கருவறை, சுவாமியினுடைய அம்மாவுடைய உள் கோயில் உள்ள அம்மா வணங்கிட்டு வெளியே வரணும். நந்தி பகவானுக்கு பக்தர்கள் வணங்கி சுவாமிக்கும் நந்திக்கும் தீபாராதனை செய்கிறாங்க. கடைசி வெளியே வந்த உடனே அலங்கரிக்கப்பட்ட விளக்குகளை நாம் பார்க்குறோம்.
ஆ வாடா, கடை தெரியுது.
ராஜகோபுரம் முன்னாடி.